2021 தேர்தல் மேனிஃபெஸ்டோ எடுத்து படிக்க சொல்லுங்க அவரை. அப்படியே ADMK சொல்லிடுச்சு, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் 1500 ரூபா வந்து உரிமை தொகை கொடுப்போம். அப்புறம் தான் 2 வருஷம் கும்பகர்ண தூக்கத்துல தூங்கிட்டு 2021 பொய் வாக்குறுதி கொடுத்து 22ஆம் ஆண்டு தூங்கிட்டு 23ல தான் கலைஞர் உரிமை தொகைன்னு சொல்லி வெறும் 1 கோடி பேர் கொடுத்தாங்க dmk. ஜல்லிக்கட்டு காளை வளர்க்குற ஒவ்வொரு குடும்பத்துக்கும் 1000 ரூபா கொடுப்போம் மாதம் கொடுக்குறாரு. இன்னைக்கு 56,000 ஒரு ஒரு குடும்பத்துக்கு கொடுத்தாரா? ஒரு ஒரு ரேஷன் தர அட்டைதார் தலையிலையும் 3.5 லட்சம் கடன் இருக்குங்க, மாற்றே இல்லைங்க. அதுல லேப்டாப் ஃபார்முலா யார் ஃபார்முலா? அம்மாவோட ஃபார்முலா. அம்மா உலகம் யார் ஃபார்முலா? அம்மாவோட ஃபார்முலா. அப்ப திட்டத்தின் பயனாளிகள் இதை தீர்க்கமா நம்புறாங்க. அதனால இந்த தேர்தல் மேனிஃபெஸ்டோல MGR பிறந்த நாள் அன்னைக்கு அறிவித்த அந்த 5 திட்டமும் மக்கள் மனதில் போய் நன்றாக பதிந்திருக்கிறது. மக்கள் அதை நம்புகிறார்கள். நீங்கள் வந்து இந்த ஜனநாயகன் படத்துக்கு கரூருடைய அந்த 41 இழப்பீடுக்கான கூட்டத்தை நீங்க உபயோகப்படுத்தி இருந்தால் மிகப்பெரிய சிக்கலில் vijay மாட்டுவார். வாலின்ற இதுவரையும் Tamil திரையுலகத்துல பெரிய ஸ்டாருங்க யாரும் கோர்ட்டுக்கு போய் நான் கேள்விப்பட்டதே இல்லை. நான் திரையுலகத்தை சேர்ந்தவன் தான்.
Spectrum Tamil நேயர்களுக்கு வணக்கம். நம்மோடு அரசியல் விமர்சகர் வெங்கடேசன் இருக்கிறார், பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம் ஜி.
அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அறிவித்திருக்கக்கூடிய 5 அறிவிப்புகள், MGR பிறந்த நாள்ல நிச்சயமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்ன 5 வாக்குறுதிகள். இதை தாண்டி டெல்லி சென்றிருக்கிறார் வருங்கால முதலமைச்சர். ரெண்டுக்கும் உங்களுடைய பார்வை?
என்னுடைய பார்வைனா, எனக்கு தெரிஞ்சு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எந்த ஒரு செயல்பாடுகளையும் முதலாவதாக அவங்க செயல்படுத்துவாங்க அப்படின்றது ஜெயலலிதாவுடைய ஃபார்முலா. வேட்பாளர் அறிவிக்கனாலும் முதல்ல அவங்க தான் அறிவிப்பாங்க, கூட்டணி அறிவிக்கனாலும் அவங்க தான் முதல்ல அறிவிப்பாங்க, நலத்திட்ட உலகங்களும் உடனே அறிவிப்பாங்க, தேர்தல் மேனிஃபெஸ்டோ உடனே, எல்லாத்தையும் ஃபர்ஸ்ட் டைமா. ஏன்னா ஃபர்ஸ்ட் அறிவிக்கிறதுனால மக்கள் மனதில் போய் அது போய் பச்சக்குன்னு ஒட்டிக்கும் அப்படின்றதுல ரொம்ப தீர்க்கமா இருப்பாங்க. அது உண்மையும் கூட. ஒரு உதாரணம் சொன்னா உங்களுக்கு புரியும். தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருக்கக்கூடிய ராஷ்டிரிய ஜனதா தளம் வந்து ஒரு தேர்தல் அறிக்கை செய்வதற்கு முன்னாடியே பீகார்ல இருக்கக்கூடிய நிதிஷ்குமார் அவர்கள் வந்து மகளிருக்கு வந்து 10,000 ரூபா அவங்க அக்கௌண்ட்ல 2 லட்ச ரூபாவுடைய அந்த கடன் திட்டையில போடுவோம் அப்படின்னு சொல்லி ஒரு திட்டத்தை அறிவிச்சார். அறிவிச்ச 10 நாள் கழிச்ச உடனே தேஜஸ்வி யாதவ் என்ன சொல்றாங்க, நான் 30,000 ரூபா தருவோம் அப்படின்னு சொல்லி அவர் அறிவிச்ச உடனே இந்த 10,000 ரூபா போடுவோம் அப்படின்றது மக்கள் மனதில் போய் நல்லா ஒட்டிக்கிச்சு, பச்சைக்குன்னு ஒட்டிக்கிச்சு. அதுக்கு அவங்க சொன்ன மாதிரி போடவும் செஞ்சாங்க. அப்போ மக்கள் மனதில் இது வந்து கண்டிப்பா நடக்குன்ற ஒரு நம்பிக்கை ஏற்படுத்துனதுனால தேஜஸ்வி சொன்ன 30,000 எடுபடாம போச்சு. அதே தான் இப்ப மாண்புமிகு எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொன்னது, அந்த வீடு கட்டும் திட்டம் மட்டும்தான் எனக்கு தெரிஞ்ச இந்த பட்டியலின சகோதரர்களுக்கு குடும்பத்திலிருந்து பிரிஞ்சு தனி கொடுத்தனம் போனால் நாங்கள் வந்து நகர்ப்புறத்தில் வந்து ஃப்ளாட்டு கட்டி தருவோம், அங்கே வந்து அரசு நிலங்களில் வந்து கட்டி தருவோம்னு சொன்னது மட்டும்தான் புதுசு புதுசாக பார்க்குறேன். மற்றபடி அவர் அறிவிச்சது எல்லாமே ஏற்கனவே ஃபாலோ பண்ணது தான். இன்னைக்கு வந்து குலவிளக்கு திட்டம் சொல்லியிருக்காங்க. அது வந்து 2021 தேர்தல் மேனிஃபெஸ்டோவிலேயே ADMK 1500 ரூபா நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் கொடுப்போம்னு அன்னைக்கே சொல்லிட்டாங்க. இது வந்து ரகுபதி சட்டத்துறை அமைச்சர் வந்து காப்பி பேஸ்ட் பண்றான்னு ஒரு காமெடி பண்ணியிருக்காரு. 2021 தேர்தல் மேனிஃபெஸ்டோ எடுத்து படிக்க சொல்லுங்க அவரை. அப்படியே ADMK சொல்லிடுச்சு, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் 1500 ரூபா வந்து உரிமை தொகை கொடுப்போம். அப்புறம் தான் 2 வருஷம் வச்சு கும்பகர்ண தூக்கத்துல தூங்கிட்டு 2021 பொய் வாக்குறுதி கொடுத்து 22ஆம் ஆண்டு தூங்கிட்டு 23ல தான் கலைஞர் உரிமை தொகைன்னு சொல்லி வெறும் 1 கோடி பேர் கொடுத்தாங்க dmk. அதுக்கப்புறம் நாங்கள் ஆள்லாம் சேர்க்கணும், ஒரு 17 லட்சம் பேர் சேர்த்து நீங்க 1 கோடி 17 லட்சம் பேர் கொடுக்குறாங்க. ஆனா அவங்க சொன்ன மேனிஃபெஸ்டோ என்னன்னா, நாங்கள் ஆட்சிக்கு வந்தா Tamil Nadu டில் இருக்கக்கூடிய 2 கோடியே 20 லட்சம் ரேஷன் கார்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பெண்களுக்கும் கலைஞர் உரிமை தொகை கொடுப்போம் நாங்க. அதுவே ஏமாற்று வேலை, 1 கோடி பேரை ஏமாத்திட்டாங்க. இப்போ வந்து ஏற்கனவே அம்மா ஆட்சியில வந்து 25,000 ரூபாய் மானியம் 5 லட்சம் பெண்களுக்கு கொடுக்கப்பட்டிருந்தது. முன்னாடி இருந்து நடந்து இருந்த ஒரு திட்டம் தான். dmk வந்தோடனே ஸ்டாப் பண்ணாங்க. அதை தான் எடப்பாடி அவர்கள் முன்னெடுத்திருக்காரு. நாங்கள் மறுபடியும் ஆட்சிக்கு வந்தா நாங்கள் கிட்ட வந்து 5 லட்சம் ரூபா, 5 லட்சம் பேருக்கு வந்து 25,000 ரூபாய் மானியம் அவருடைய வங்கி கணக்கில் மகளிருக்கு செலுத்தப்படும். மகளிர் சுய கௌரவத்துடனும் சுய மரியாதையுடன் வாங்குறதுக்கான கட்டமைப்பை அது ஏற்படுத்தும். இலவச பஸ் ஏற்கனவே பெண்களுக்கு போய் கொண்டிருந்தது, இப்போ ஆண்களுக்கும் சேர்த்து இலவச பஸ்ஸை கொடுப்போம். அது ஒரு புது அறிவிப்பாக கொடுத்துருக்காங்க. இப்படி இது நம்மளுடைய ஊரக வேலைவாய்ப்பு திட்டம் ஜீராம் சிட்டன் இப்போ வந்ததை 100 நாளாக இருந்ததை 125 நாளாக மத்திய அரசு மாத்திருச்சு. இப்போ எடப்பாடி அவர்கள் இன்னும் 25 நாள் சேர்த்து கிராமப்புறங்கள் எல்லாம் நகர்ப்புறங்களாக மாற வேண்டும்னால கிராமப்புறத்தை மேம்படுத்த வேணும்னா அந்த திட்டத்தை நாங்கள் 150 நாளாக மாற்றி இந்த 25 நாளுக்குள்ளான ஃபண்டை நம்ம மாநில அரசே கொடுக்கும்னு சொல்லி இதை அறிவிச்சிருக்காங்க. இதெல்லாம் முன்னாடியே செஞ்சதுக்கான நோக்கம் என்னன்னா, ரொம்ப தீர்க்கமா மக்கள் மனதுல இந்த திட்டத்தை கொண்டு போய் சேர்க்கணும், எந்த கன்ஃபியூஸ் இல்லாம தேக்கணும். ரெண்டாவது, நான் ஏற்கனவே குறிப்பிட்டது ஏன் நினைவிட்டு விரும்புறேன்னா, இந்த திட்டம்லாம் ஏற்கனவே ADMK பீரியட்ல பயனாளிகள் பயன்பெற்றிருக்கிறாங்க. அப்ப இந்த திட்டத்தை அறிவிக்கிறப்ப அவங்களுக்கு அது மேல ஒரு நம்பிக்கை வரும். இப்ப நான் வந்து நீட்டை நீக்குவேன் போய் சொன்னவா, டீசல் விலையும் பெட்ரோல் விலையும் குறைப்போம் போய் சொன்னோமா, வீட்டுக்கு வீடு வந்து நாங்கள் வந்து நகைக்கடையை ரத்து பண்ணுவோம், நீங்க எவ்வளவு நகையை வச்சாலும் ரத்து பண்ணுவோம்னு சொல்லிட்டு 5 பவுனுக்கு கீழே ரத்து பண்ண முடியாதுன்னு சொன்னாங்களே, போய் சொன்னோமா. கல்வி கடனை முழுமையா ரத்து பண்ணுவோம், இன்னைக்கு வரையும் ரத்து பண்ணவே இல்லை, போய் சொன்னோமா. நான் சொல்லணும்னா வச்சுட்டே போகலாம். இப்போ லேட்டஸ்டா சொல்றேன் உங்களுக்கு, இன்னைக்கு கரண்டா ஓடிற சுச்சுவேஷனு, இன்னைக்கு ஜல்லிக்கட்டு நடந்துட்டு இருக்கு. ஜல்லிக்கட்டு காளை வளர்க்குற ஒவ்வொரு குடும்பத்துக்கும் 1000 ரூபா கொடுப்போம் நாராயண. நீங்க 56 மாசம் ஆச்சே, ஐயா 1000 ரூபாய் மாதம் கொடுக்குறாரு, இன்னைக்கு 56,000 ஒரு ஒரு குடும்பத்துக்கு கொடுத்தாரா?
அரசு வேலையோட
அதுக்குள்ளேயும் அடுத்த அல்வாத்தி கொடுக்குறாரு, மாடுபிடி வீரர்களுக்கு அரசு பணி தருவோம். இருக்கிற அரசாங்க பணியத்தை எவனுக்கும் பர்மனன்ட் பண்ண முடியல. ஏற்கனவே இங்க வந்து இடைநிலை ஆசிரியர் போராட்டம் பண்ணிருக்காங்க, நீ சத்துணவு பொறியாளர்கள் போராட்டம் தொடங்கியிருக்காங்க. ஜாக்டோ ஜீரோ ஒரு அமைப்பு பிரிஞ்சு போய் போராட்டத்தை அறிவிச்சிருக்கு. செவிலியர்கள் போராட்டத்துக்கு கொஞ்சம் பேர் கொடுத்து நிப்பாட்டிருக்காங்க. தூய்மை போனார்களுக்கு 10,000 ரூபாய் கொடுத்து கன்வின்ஸ் பண்ணியிருக்காங்க. எல்லாம் கன்வின்சிங். இந்த ஆட்சி வந்து 1967க்கு அப்புறம் 2021 அப்புறம் வெறும் 5.5 லட்சம் கோடி கடன் இருந்ததை ஆட்சிக்கு வந்து 5 வருஷத்துல இன்னும் 5.5 லட்சம் கோடி கடன் வாங்குறேன்னா என்ன இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இங்க டெவலப் பண்ணிருக்கீங்கன்ற ஒரு கேள்வி எழுது. எடப்பாடி அவர்கள் ஆட்சி செய்யறப்ப கிட்டத்தட்ட 1.5 இருந்து 1.5 வருஷம் கொரோனா, பணமே கிடையாது. கவர்மெண்ட் தன்னுடைய சேவிங்ஸ் எல்லாம் கொரோனாவுக்கு செலவு பண்ணுது. Not only for Tamil Nadu, வேர்ல்டே அப்படிதான் இருந்துச்சு. பொருளாதாரத்துல எல்லா வேர்ல்டுமே சரிஞ்சு போயிருச்சு. இந்தியாவில வந்து சேமிக்கும் பழக்கம் இருந்ததுனால நம்ம ஜிடிபி சஸ்டைனா இருந்து தப்பிச்சுட்டு வந்தோம். 173 கண்ட்ரிக்கு இலவசமான வேக்சினும் அன்னைக்கு இருக்கக்கூடிய மோடிஜி ஆட்சி கொடுத்தது. அப்ப டபுள் சர்க்கார் இன்ஜின் மூலம் இந்த திட்டங்கள் எல்லாம் கண்டிப்பாக நிறைவேற்ற முடியும். 125 நாள் மத்திய அரசு கொடுக்குறோம், 25 நாள் சேர்த்து நாங்களும் கொடுக்குறோம். அப்ப மாநில அரசின் மொத்த கட்டமைப்பு எதை நோக்கி நகருது? மத்திய அரசு நிதி தரல, மத்திய அரசு நிதி தரலன்னு ஒரு எதிர்ப்போக்கோட நீங்க செயல்படுறதுனால தான் இங்க திட்டத்தை நீங்க செயல்படுத்த முடியல. ஆனால் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி இங்கே அமைந்தால் கண்டிப்பாக எடப்பாடி பழனிசாமி தேர்தல் வாக்குறுதி கொடுத்த அந்த 5 வாக்குறுதி நிறைவேற்றப்படும். இன்னைக்கு பொன்மகள் பொன் குலவிளக்குன்ற அந்த திட்டம் 2000 ரூபாய் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காரு. அதுதான் ரகுபதி வந்து காப்பி பேஸ்ன்னு சொல்றோம். ரகுபதிக்கு நாங்க சொல்றோம், நீங்களே ஒரு காப்பி பேஸ்ட் தான். ஏன்னா நீங்களே முன்னாள் அஇஅதிமுகவை சேர்ந்தவர் தான், நீங்களே காப்பி பேஸ்ட் தானேங்க. இங்க திமுக அரசாங்கம் 2021 ஆட்சிக்கு வந்து 2 விஷயத்துக்கு நம்மளுக்கு பெரிய அல்வா கிண்டி கொடுத்தாங்க. இது கண்டிப்பா ரீல்ஸ்ல மக்கள் புரிஞ்சுக்கணும். நாங்கள் ஆட்சிக்கு வந்தோம்னா ஒவ்வொரு மாவட்டத்திலையும் ஒரு புகார் பெட்டியை வைப்போம். நீங்க என்னென்ன புகார் செய்றீங்களோ அதெல்லாம் எழுதி கொடுத்து அந்த புகார்ல போட்டீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சியர் அந்த புகாரை வார வாரம் எடுத்துட்டு 100 நாளுக்குள்ள அதற்கான தீர்வை கொடுப்பாங்க. 38 மாவட்டம் Tamil Nadu இருக்கு. எங்கன்னா ஒரு மாவட்டத்தில் இந்த புகார் பெட்டி நீங்க பார்த்துருக்கீங்களா? கிண்டி கொடுத்தாங்களா இல்லையா தல்வா? ரகுராம் ராஜன் தலைமையில, ஓய்வு பெற்ற ரிசர்வ் பேங்க் கவர்னர் தலைமையில நாங்க பொருளாதார நிறுவன குழுவை ஒன்று அமைச்சிருக்கோம். Tamil Nadu டினுடைய ஜிடிபியை ஏற்ற மாதிரி கடனை குறைத்து வருமானத்தை ஏற்றுவோம். அதற்கு அந்த குழு வந்து எங்களுக்கு ஆலோசனை வழங்கும். போட்டிங்களா இல்லையா? இந்த யூடியூப்ல ஒருத்தர் ஜப ஜபன்னு பேசிக்கிட்டே பாரு, குண்டா ஒருத்தர், அவர் கூட அந்த இதுல இருந்தார். இன்றைக்கு 21 40 67 ஆட்சி வந்து 21 வரையும் இருந்த அதே 50-60 ஆண்டு காலம் இருந்த கடனை 5 வருஷத்துல நீங்க வாங்கியிருக்கீங்க. உங்க பொருளாதார குழு எங்க? ரகுராம் ராஜா தலைமையில் நீங்க அமைச்ச வெளிநாட்டை சேர்ந்த பொருளாதார நிபுணர்கள்லாம் இருந்தாங்க. அதான் பெரிய காமெடி. அந்த குழு செயல்படுகிறதா, செத்து விட்டதா, அந்த குழு இருக்குதா இல்லையா, கேள்வி எழுப்புமா இல்லையா? அந்த குழு இருந்தா ஏங்க நீங்க வந்து 5 லட்சம் கோடி கடன் வாங்குறீங்க? சரி, 5 லட்சம் கடன் வாங்கி என்ன பண்ணீங்க அது சொல்லுங்க. என்ன பண்ணீங்க 5 லட்சம் கூட வாங்கி? சாகிற நேரத்துல சங்கரா சங்கரா மாதிரி இப்போ நான் லேப்டாப்பை கொடுக்குறேன், இப்போ வந்து இதை கொடுக்குறேன், தூய்மை பணியாளர் 10,000 கொடுக்குறேன்றீங்களே. இன்னொரு விஷயம் சொல்றேன், 2023ஆம் ஆண்டு சட்டசபையில 16,000 பேர் முதியோர் திட்டம், முதியோர்களுக்கு உதவித்தொகை கொடுக்குறாங்களா, 1000 1000 ரூபா, 16,700, கிட்டத்தட்ட 17,000 பேரை நீக்கிறாங்க சட்டசபையில. அது கேள்வியா வருது, ஏன் 16,000 பேரை நீங்க நீக்கிறீங்க, ஏற்கனவே கொடுத்துருந்தவங்களை. உடனே அன்னைக்கு இருக்கக்கூடிய சாத்தூர் ராமசாமி வந்து ராமச்சந்திரன் பதில் சொல்றாரு, நாங்க 80,000 பேருக்கு புதிய முதியோர் திட்டத்தின் மூலம் 1000 1000 ரூபாய் கொடுக்க போறோம் அப்படின்னு சொல்லி சட்டசபையில சொன்னார். சொல்லி இன்னைக்கு ஆட்சியே முடிய போகுது. நீ 80,000 பேர் கொடுக்கறது தனி கதை, இந்த 16,000 to 17,000 பேர் நீக்கு, நீ அவங்களாச்சும் காசை குடியா? அப்ப குறைச்சிட்டு தான் வராங்க சொல்லி ஏத்தல. கான்செப்ட் புரியுதுங்களா உங்களுக்கு? லேப்டாப் அவசர அவசரமா இப்ப எதுக்கு கொடுக்குறீங்க? 4.5 ஆட்சிகள் 4 ஆண்டுகள் தூங்கிட்டு, 4.5 ஆண்டுகள் தூங்கிட்டு லாஸ்ட் 6 மாசத்துல ஏன் கொடுக்குறீங்க? அந்த ஜென்சி 18 வயதுக்கு மேற்பட்டவருடைய ஓட்டு தாவேக்காக்கோ Annamalai சார்ந்த பாஜகவோ போகக்கூடாது, அந்த ஓட்டை நம்ம கவர்ந்து தானே கொடுக்குறீங்க. தவப்புதல் ஒன்ற திட்டம் வந்து தேர்தல் மேனிஃபெஸ்டோ நீங்க கொடுத்தீங்களா? ஏன் இதை கொடுக்குறீங்க? காலேஜ் முடிச்சவன் எங்களுக்கு 1000 ரூபாய் கொடுத்தா நமக்கு ஓட்டு போடுவான், இல்லாட்டி அவன் வேற நடிகர் பின்னாடி போயிடுவான், வேற கட்சி பின்னாடி போயிடுவான், அவனை நம்ம தக்க வச்சுருந்தா அவனுக்கு 1000 ரூபாய் கொடுக்குறீங்க. இந்த 1000 ரூபாய் தவ புதல்வியோகம் தவ புதல்வர்களுக்கு நீங்க கொடுக்குறீங்களே, அந்த திட்டத்தினுடைய பணம் எங்கிருந்து வருது? அந்த 5.5 லட்சம் கோடி கடன் தான் நீங்க கொடுக்குறீங்க. நீங்க எந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப் பண்ணிருக்கீங்க?
அப்ப துறைகள் மூலமா வரக்கூடிய வருமானம்
எங்க துறையின் மூலம் எங்க வருமானம் வருது சொல்லுங்க நீங்க.
இப்ப பல துறைகள் மின்சார கட்டணம் உயர்ந்திருக்கு, சொத்து வரி உயர்ந்திருக்கு.
ஆமா, அதெல்லாம் எங்க வருது சொல்லுங்க. மின்சாரம் இன்னைக்கு இந்த டான்ஜிகோ இன்னைக்கு 1.5 லட்சம் கோடி கடன்ல இருக்கு, உங்களுக்கே தெரியும். Tamil Nadu மாநில போக்குவரத்து கழகம் இன்னைக்கு 1 லட்சம் கோடி கடன்ல இருக்கு, உங்களுக்கே தெரியும். பொதுத்துறை நிறுவனங்கள் இருக்கக்கூடிய Tamil Nadu டில் 2021ல இருந்து 25 ஆட்சி முடிக்கிற இந்த நிமிஷம் வரையும் நம்ம கரண்ட்டை பிரைவேட் செக்டார்ல தான் கடன் வாங்குறோம். தமிழக அரசு ஒரு யூனிட், ஒரு மெகா யூனிட் மின்சாரம் கூட தயாரிக்கல. அவலம் நம்மளுடைய அரசாங்கம் ஒரு மெகா யூனிட் மின்சாரத்தை கூட 5 வருஷம் நீங்க தயாரிக்கல தெரியுமா? இன்னைக்கு வரையும் காற்றாலை மூலம், பிரைவேட் செக்டார் மூலியம், வேற கவர்மெண்ட் ப்ராசஸ் மூலம், சத்தீஸ்கர்ல வேற இடத்துலயும் அதிகமாக விலை கொடுத்து நீங்கள் மின்சாரத்தை வாங்கி தான் நீங்க விநியோகம் பண்றீங்க. அப்ப கடன் தான் ஆகும். யாராவது செட்டில்மெண்ட் கொடுத்துட்டீங்க? மாநகர போக்குவரத்துல வேலை செஞ்சு ரிட்டையர் பண்ணவங்கள செட்டில்மெண்ட் கொடுத்துட்டீங்களா? கோர்ட்டு படி ஏறி தான் இருக்கிறாங்க இன்னைக்கு வரையும். அப்புறம் பொதுத்துறைன்னு நான் சொல்றது 5 ஏற்கனவே வந்து 10.5 லட்சம் கோடி கடன், 5.5 லட்சம் கோடி கடன். தமிழக அரசு 2021 25 சேர்த்து 5 லட்சம் கோடி கடன். இது இல்லாமல் 5.5 லட்சம் கோடி பொதுத்துறை நிறுவனங்கள்ல இருக்கு தமிழக அரசுக்கு. அதுவும் நம்ம தலையில தான் இருக்கு. ஒரு ஒரு ரேஷன் தர அட்டைதார் தலையிலையும் 3.5 லட்சம் கடன் இருக்குங்க, மாற்றே இல்லைங்க. அதுல எது சொல்றேன், நீ சொல்ற டான்ஜிகோ ஆகட்டும், Tamil Nadu நம்ம மின்சார வாரியம் ஆகட்டும், நம்மளுடைய போக்குவரத்து துறை ஆகட்டும், இன்னும் நான் வந்து Tamil Nadu அரசு நடத்துகிற எல்லாத்துலேயுமே கடனை வாங்கி குவித்திருக்கிறது இந்த அரசாங்கம். அப்ப தொலைநோக்கு திட்டம் எதுவும் இல்லை. எந்த ஆசிரியர்களுக்கும் எந்த சத்துணவு பணியாளர்களுக்கும் டாக்டருக்கும் செவிலியருக்கும் தூய்மை பணியாளருக்கும் தேர்தல் மேனிஃபெஸ்டோவில் கொடுத்த எந்த ஒரு வாக்குறுதியும் நீங்க நிறைவேற்றாம Tamil Nadu போராட்ட களமா மாறிட்டு இருக்கு. அதுதான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஏற்கனவே நாங்கள் நிறைவேற்றிய திட்டத்தை நாங்கள் எப்படி அன்றைக்கு லஞ்ச லாவணியம் இல்லாமல் ஆட்சியை நடத்தி மத்திய அரசு சர்க்காருடன் இணக்கமாக போய் அந்த திட்டத்தை நிறைவேற்றினோமோ அதே மாதிரி இதை நிறைவேற்றுவோம். அப்ப இதை வந்து மக்கள் நம்புவாங்க. ஏன் நம்புவாங்கன்னா, ஏற்கனவே அம்மா பசுமை வீடுகள் கொடுத்துருக்காங்க. ஏற்கனவே வந்து நம்ம வந்து இது ஸ்கூட்டருக்கு மானியம் கொடுத்துருக்கோம். இப்படி பல திட்டங்கள் ஏற்கனவே 100 நாள் திட்டம் இருந்துச்சு, 125 நாள் இப்ப மத்திய அரசு 25, பல திட்டங்கள் வந்து ஏற்கனவே பயன்பெற்றதுனால லேப்டாப் ஃபார்முலா யார் ஃபார்முலா? அம்மாவோட ஃபார்முலா. அம்மா உலகம் யார் ஃபார்முலா? அம்மாவோட ஃபார்முலா. அப்ப திட்டத்தின் பயனாளிகள் இதை தீர்க்கமா நம்புறாங்க. அதனால இந்த தேர்தல் மேனிஃபெஸ்டோல MGR பிறந்த நாள் அன்னைக்கு அறிவித்த அந்த 5 திட்டமும் மக்கள் மனதில் போய் நன்றாக பதிந்திருக்கிறது. மக்கள் அதை நம்புகிறார்கள்.
டெல்லி சென்றிருக்கிற vijay விசாரணை இரண்டாவது தவணையாக சென்று கொண்டிருக்கிறது. என்ன நடக்கிறது? சிபிஐ விசாரணை அப்படிங்கிறது vijayக்கு த்ரெட்டன் பண்றாங்களா?
இல்ல, த்ரெடன்லாம் கிடையாது. vijay ஒரு வந்து 3 சிபிஐ விசாரணை நீங்க வந்து 3 சம்மனுக்கு ஆஜராகாம 4வது சம்மன் கூட நீங்க ஆஜராகலாம். அது ரூல் இருக்கு. நீங்கள் படப்பிடிப்பில் இருந்தாலோ வெளிநாடுல இருந்தாலோ மருத்துவத்தில் இருந்தாலோ நீங்கள் சம்மனை வந்து நான் அடுத்த வாட்டி ஆஜராகன்னு சொல்லி 3 வாட்டி உங்களுக்கு எக்ஸ்பிரஷன் கொடுப்பாங்க. 4வது வாட்டி தான் உங்களுக்கு வந்து ப்ரெஷர் கொடுப்பாங்க. ஆனால் vijay பொறுத்தவரையும் இந்த பிரச்சனையை சீக்கிரமாக முடிக்கணும், தேர்தல் வரப்போறதுனால முதல் சம்மனுக்கே ஆஜராயிட்டாரு. இப்போ 2வது சம்மனுக்கு போயிருக்காரு. ஏற்கனவே வந்து தவெகவை சேர்ந்த புசி ஆனந்த் அவர்களும் நம்ம நிர்மல் அவர்களும் ஆதவ் அர்ஜுனாலும் சொன்ன அதே ஃபார்முலால, அதே டோன்ல, அதே லாங்குவேஜ்ல, அதே தன்மையில vijay சார் சொல்றாரா அப்படின்றத சிபிஐ செக் பண்ணும். இப்ப எல்லாரும் என்ன சொல்லிட்டாங்கன்னா ஹைகமாண்ட் சொல்றது சொல்லி தப்பிச்சுக்கிட்டே இருந்தாங்க. இப்ப vijay என்ன சொல்லுவார், எனக்கு எதுவும் தெரியாதுங்க, ஜான் ஆரோக்கியசாமி சொன்னதாங்க நான் செஞ்சேன்னு கூட அவர் சொல்லலாம். அதனால ஜான் ஆரோக்கியசாமிக்கும் கொடுத்துருக்காங்க இப்ப சம்மன், அவரும் போய் ஆஜராகணும். அப்ப இவர்கள் முன்னுக்கு பின் முரணாக பேசுகிறார்களா, ஒரே மாதிரி பேசுகிறாங்களான்ற தரவுகள்லாம் அவங்க சேகரிப்பாங்க. டெல்லிக்கு எதுக்கு அழைக்கப்பட்டார்னா உண்மைகளை தான் இவங்க பேசுறாங்களா அப்படின்றதுக்கான கண்டறிகிற குழு, கண்டறிகிற மிஷின்ஸ்லாம் அங்க இருக்கிறதுனால அதை வைத்தும் இவங்க பண்ணுவாங்க. அப்ப நீங்கள் வந்து இந்த ஜனநாயகன் படத்துக்கு கரூருடைய அந்த 41 இழப்பீடுக்கான கூட்டத்தை நீங்க உபயோகப்படுத்தி இருந்தால் மிகப்பெரிய சிக்கலில் vijay மாட்டுவார். அவருடைய கட்சியே மிகப்பெரிய ஒரு ஆட்டத்தை நோக்கி நகரும். ஏன் அப்படின்னா, இப்ப ஜனநாயகம் படம் வந்து ரிவைஸ் கமிட்டி போயிடுச்சு. ரிவைஸ் கமிட்டி போய் எக்ஸ்ட்ரா 2 கட்டு கொடுத்து ரிலீஸ் ஆயிருக்கும் 2 நாள்ல. வாலின்ற இதுவரையும் Tamil திரையுலகத்துல பெரிய ஸ்டாருங்க யாரும் கோர்ட்டுக்கு போய் நான் கேள்விப்பட்டதே இல்லை. நான் திரையுலகத்தை சேர்ந்தவன் தான். வம்படியா கோர்ட்டில் போயிட்டு ஆர்டரை வாங்கி மறுபடியும் மேல்முறையீடுல ஆர்டருக்கு வந்து ஸ்டே வாங்கி இப்போ மறுபடியும் உச்ச நீதிமன்றத்தில் கொட்டுப்பட்டு இப்போ மறுபடியும் 21ஆம் தேதி சென்னை தலைமை நீதிமன்றத்தில் நீங்க நிவாரணம் தேடிக்கணும்னு சொல்லி உச்ச நீதிமன்றம் சொல்லிடுச்சு. அப்ப நான் என்னுடைய பர்சனலாக கேட்குறேன், ரிவைசிங் கமிட்டி போறப்ப அந்த படத்தை வந்து ரிவைசிங் கமிட்டி பார்த்து படம் ரிலீஸ் ஆயிருந்தால் இன்றைக்கு அந்த படத்தில் வந்து கரூர்ல 41 பேர் இழந்ததுக்கு முன்னாடி இருந்த அந்த கூட்டத்தின் காட்சிகளை அந்த படத்தில் உபயோகப்படுத்தியிருந்தால் அது சட்டப்படி குற்றம்.
அது வந்து எப்படி வைப்பாங்க? ஒருத்தர் நீங்கள் வேண்டுமென்றே லேட்டா வந்தீங்க, அந்த கூட்டத்தை எடுக்கணும், ட்ரோன்ல வச்சு அந்த கூட்டத்தை கவர் பண்ணணும், vijay சார் கை காட்டுற மாதிரி இந்த ஷார்ட் எனக்கு தேவைப்படுது, இதை எடுத்து நான் ஜனநாயகனுக்கு யூஸ் பண்ணிக்க போறதுனால தான் லேட்டா வந்தேன்ற மாதிரி ப்ரூவ் ஆயிடுச்சுன்னா அவரோட கட்சியினோட அங்கீகாரமே வந்து ரத்து செய்யப்படும். அவர் குற்றவாளிகளுக்கு வந்துருவார். நான் சொல்றது என்னுடைய இதுல சொல்றேன், என்னுடைய தனிப்பட்ட கருத்தை அவங்களுக்கு முன்வைக்கிறேன். இது எந்த கருத்தும் கிடையாது.
இது சந்தேகம் தானா இல்லை இதற்கான இடம் இருக்கா? ஏன்னா
எடுக்கிற சொல்றேன். எப்படி இதை ஏன் இது சொல்ல விரும்புறேன் அப்படின்னா, இப்ப அந்த ட்ரோன் காட்சிகளை கொடுக்க மாட்டேன்னு சொன்னாங்க தவெக. ஃபர்ஸ்ட் வந்து கொடுக்கலன்னாங்க, அப்புறம் பெரிய ப்ரெஷர் வந்துச்சு, அப்புறம் சிபிஐ நம்பிக்கையெல்லாம் அவங்க சொன்னாங்க.
காவல்துறை மேல நம்பிக்கை இல்லாதனால அவங்க
அப்புறம் சிபிஐ நேரடியாக பனையூர்ல போய் அதை வந்து கைப்பற்றிருக்காங்க. இப்ப என்னன்னா, இந்த ரிவர்சிங் கமிட்டி பார்த்து அந்த படம் வெளியாகி இப்போ போடிட்டு இருந்தா, அந்த கரூர் சம்பவத்தில் 41 பேர் இறந்த காட்சிகள் அது வந்திருந்தா அவன் ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சிருவான். பண்ணுவானா இல்லையா? ஏ இது கரூர் சம்பவம் வந்துருக்கு படுறா, அது படுறா, இங்கே நிற்கிறேன் படுறா, நிற்கிறேன் படுறது படுற, அந்த கூட்டம் இங்கே படுறா, கை காட்டுறாரு படுறா, லைட் ஆஃப் பண்ணி போடுறாரு படுறா, இவர் வந்து ஃப்ரண்ட்ல நின்று பண்றாரா, தண்ணி பாட்டில் தூக்கி போடுறாரு படுறா. இந்த மாதிரி காட்சிகள் அந்த கூட்டத்தில் இருந்த காட்சிகள் மேபி, ஏன்னா நான் படம் பார்க்கல, என்னுடைய தனிப்பட்ட முறையில் என்னுடைய சந்தேகத்தை நான் முன்வைக்கிறேன், அவ்வளவுதான். அந்த காட்சிகள் இருந்திருந்தா இப்ப நிறைய பேர் கேள்வி வைப்பாங்க, ஏன் கூட விஜயகாந்த் அவர்கள் வந்து ராஜ்யம் படத்துக்கு அவருடைய கூட்டத்தின் காட்சிகளை யூஸ் பண்ணாரு, சரத்குமார் நம் நாட்டுல யூஸ் பண்ணாரு, யூஸ் பண்ணலாம், தப்பு இல்லை. ஆனா அங்க உயிரிழப்பு வந்து அது வந்து இதுவாயிடும். இப்ப ரெண்டு கார் இடிக்குது, ரெண்டு பேரும் சமாதானம் போனா அது ஒரு இன்சிடென்ட் தான். அதுல ஒருத்த புகார் கொடுத்தாருன்னா அது ஆக்சிடென்ட். இப்ப ஆக்சிடென்ட், இப்ப எல்லாமே புகார் ஆயிடுச்சு. எல்லாம் போய் சட்டப்படி நடக்குதான்னு தான் சிபிஐ பார்க்கும். சிபிஐ என்ன பார்க்கும்? கான்ஸ்டியூஷன் படி இந்த செயல்கள் நடந்திருக்கிறதா? அப்ப இந்த காட்சி, இந்த ஜனநாயகம் படத்துல கரூர் சம்பவத்தில் இறந்த அந்த சம்பவத்தில் கூடின அந்த மாஸ் கூட்டத்தை, அந்த கூட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு காட்சியாவது அந்த படத்தில் பயன்படுத்தி இருந்தால் அதற்காக தான் vijay லேட்டா வந்தாருன்ற வாதத்தை வைப்பாங்களே. அந்த கூட்டத்தை காட்டணும், அந்த மாசை காட்டணும், மக்கள் எல்லாம் கத்தணும், vijay முன்னாடி கத்தணும், செல்ஃபி எடுக்க வராங்க அப்படின்ற காட்சி அங்க தேவைப்படுதுன்னு டைரக்டர் பிரியப்பட்டால், அதனாலதான் வேண்டுமென்றே கோர்ட்டுக்கு போய் ஸ்டே வாங்கி ஸ்டே வாங்கி இவர்கள் தள்ளி போடுகிறார்களோ, அந்த சிபிஐ விசாரணை முடிகிறவனுக்கு ஓரளவு செட்டில் ஆன பிறகு நம்ம அந்த படத்தை ரிலீஸ் பண்ணிருக்கலாம் நினைக்கிறாங்களோ அப்படின்ற ஒரு சின்ன ஐயம் எனக்கு இருக்கு.
இதை தாண்டி ஜனநாயகனை தாமதப்படுத்தி என்டிஏ கூட்டணிக்குள் vijay வருவதற்கான ஒரு அழுத்தத்தை கொடுக்குறாங்க அப்படின்ற ஒரு விமர்சனத்துக்கு உங்களுடைய பதில் என்ன?
இல்லை, இது என்டிஏ கூட்டணிக்கு வந்து அழுத்தம் கொடுக்கவே இல்லை. ஏன் சொன்னா, இது சிபிஐ விசாரணை வந்து bjpயோ ஏஐடிஎம்கேவோ ஏன் தாவேக்காவே கேட்கல. நல்லா கேளுங்க, இதை வந்து தாவேக்காவும் கேட்கல, ஏடிஎம்கேவும் கேட்கல, bjpயும் கேட்கல, யாருமே கேட்கல. சிபிஐ விசாரணை கேட்டது அந்த 41 பேர் இறந்த 4 மனுக்கள்.
அவங்க கேட்கும் போது இந்த மாதிரியான சிக்கல், ஜனநாயகன் சிக்கல் இதெல்லாம் சேர்ந்து வரல அவங்களுக்கு, அதனால அவங்க அதை கேட்டிருக்காங்க. அப்ப அந்த நேரத்துல கேட்டாங்க. பட் இப்போ வந்து சூழ்நிலை வந்து இவங்களுக்கு சாதகமானதாக இல்லாமல் வேற மாதிரியா போச்சு. எந்த நோக்கத்துக்காக கேட்டாங்களோ அது கூட இன்னும் வேற விஷயங்கள் சேர்ந்திருக்கு அப்படின்றத இப்போ
கரெக்டு தான், ஒத்துக்கிறேன். ஆனா அன்னைக்கு வந்து யாருமே கேட்கல, அவங்கள பாதிக்கப்பட்ட 2 பேர் கேட்டு அது கோர்ட்டே வந்து ரஸ்தோகி தலைமையில, ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையில சிபிஐ விசாரிங்கன்னு சொல்லி ஒரு ஆணையை ஏற்படுத்தியிருக்காங்க.
இப்ப இது வந்து எப்படி vijay சார் வந்து ஜனநாயகத்தையும் சிபிஐ விசாரணையும் எப்படி பிரிச்சு வச்சிருக்காரு? அவர் அரசியல் வேறு, சினிமா வேறு. இன்னைக்கு வரையும் அவர் வந்து ஜனநாயக படத்துக்கு பற்றி எந்த ஒரு கருத்துக்களையும் பொது வழியில சொல்லலை. ஏன்னா படம் எடுத்தா நடிச்சா முடிச்சுட்டு இனிமேல் ரிலீஸ் பண்றது ப்ரொடியூசர் உன் பாடு, நீ கோர்ட்டுக்கு போவே போலே என்னோட வேலை இல்லைன்னு அவர் ஒதுங்கிட்டார். ஆனால் அவர் ரசிகர்கள், அவரை நம்பியிருந்த தேட்டர் முதலாளிகள், அவர் நம்பியிருந்த டிஸ்ட்ரிபியூட்டருக்கு எல்லாருக்குமே பெருத்த நஷ்டம் அது. நீங்க ரிவைசிங் கமிட்டி போகாம இருந்தா 2 நாள் தள்ளி படம் ரிலீஸ் ஆயிருக்கும். இன்னைக்கு அந்த திரைப்பட தயாரிப்பு நிறுவனம் அவசர குடுக்கையா பண்ண ஒரு வேலையினால இன்னைக்கு சட்ட சிக்கலில் மாட்டிட்டு இருக்கு. இன்னைக்கு வந்து சட்ட சிக்கல்கள் வந்து எல்லாத்துக்கும் நிவாரணம் நீதிமன்றம் உடனே கொடுத்துறாது. ரெண்டாவது, நீதிமன்றம் வந்து நிவாரணம் கொடுக்குற சில கேஸ்களை தான் கையில் எடுக்கும். இன்னைக்கு கூட உச்சநீதிமன்றம் என்ன சொல்லுது, இதுல என்ன இருக்கு அவங்க கேட்டாங்க, நீங்க சொல்றீங்க, அவர் ஸ்டே கொடுக்குறாங்க. ஆஷா பிடி உஷா வந்து நீங்க ரிலீஸ் பண்ணுங்கன்னு சொல்லி கொடுக்குறாங்க ஆர்டர். ரெண்டு பேர் ரெண்டு பெஞ்சு மறுநாள் என்ன கொடுக்குறாங்க, அதுக்கு தடை, அவ்வளவுதான். அது உள்ள போகவே இல்லை, ரிவைசிங் கமிட்டி உள்ள போல, படத்தை பத்திலாம் போல, இவங்க தீர்ப்புக்கு தடை. இவங்க அந்த தடை எப்படி வாங்குறாங்க? ஆஷா தீர்ப்பு கொடுத்துட்டாங்க நீதியரசு, எங்களுக்கான தரப்பு நியாயத்தை சொல்றதுக்கான டைமை கொடுங்க, அதுக்குள்ளே நீங்க தீர்ப்பு கொடுத்துட்ட அப்படி உடனே டபுள் பெஞ்ச் என்ன சொல்லுது, டைம் அவங்களுக்கு கொடுக்காம நீங்க தீர்ப்பு கொடுத்தது தப்பு, தடை. இப்போ மறுபடியும் அங்க உச்சநீதிமன்றம் போகுது. அவங்க என்ன சொல்றாங்க, அது என்னன்றதை அவர் என்ன கேட்டிருக்காங்க, அவங்க வந்து அவங்க பிரேயர் என்ன, நீங்க வந்து ரிலீஸ் பண்ணலான்றீங்க, ரிலீஸ் பண்ண முடியாதுங்க, நாங்கள் சர்டிஃபிகேட் தரலங்க, நான் ஏன் சர்டிஃபிகேட் தரலன்னு எங்க தரப்பு வாதத்தை கேட்கறதுக்கான டைம் எங்களுக்கு கொடுங்கன்னு அவங்க ப்ரேயர் வைக்கிறாங்க. அந்த ப்ரேயரை நீங்க அங்கேயே போய் தேடிக்கங்க, நாங்கள் இதில் தலையிட மாட்டோம், ரிஜெக்ட். இந்த இடையில எங்கேயுமே ரிவைசிங் கமிட்டி பத்தி யாருமே பேசல, ரிலீசிங் பத்தி யாருமே பேசல. தீர்ப்பு தடை மறுபடியும் போது அந்த தடையை நாங்க வந்து ஆமதிக்கிறோம், நீங்களே பாத்துக்கோங்க.
உள்ளபடியே என்ன பிரச்சனையோ அதுல இருந்து இப்போ அது நீயா நானா அப்படின்ற மாதிரியான ஒரு போகுதா?
இல்ல, இல்லவே இல்லை. இது வந்து இல்ல, அப்படி நான் சொல்ல மாட்டேன். படக்குழு வந்து தவறான வழிகாட்டுதல சென்று கொண்டிருக்கிறது. ஏன் அப்படின்னா, நீங்க உச்ச நீதிமன்றத்துல போயிட்டு நாங்க ரிவைசிங் கமிட்டி பார்க்கறத ஏத்துக்கிறோம், கூடியவர்களை கூடி சீக்கிரமா ரிவைசிங் கமிட்டி பார்த்து இதற்கான central board of film certification வந்து விநியோகம் பண்ணணும், நாங்க வேண்டுகோள் விடுக்கிறோம்னு சொல்லி ஒரு பிரேயர் வச்சிருந்தாங்கன்னா அது கன்சிடர் செய்யப்பட்டிருக்கும். இவங்களும் அங்க போய் என்ன பண்றாங்க, இந்த தீர்ப்புக்கு தடை கொடுங்க, பாயிண்ட் புரிஞ்சுக்கங்க, இந்த தீர்ப்புக்கு தடை கொடுங்க. அவங்க தடையை எது கொடுத்துருக்காங்க, என்னுடைய தரப்பு நியாயங்களை கேட்காம தான் நீங்க தீர்ப்பு கொடுத்துருக்கீங்க. அது என் தரப்பு நியாயங்களை கேளுங்க, கேட்டு அது உங்களுக்கு கன்வின்ஸ் ஆகலாம், தீர்ப்பு கொடுங்க. இதுதான் அவங்க central board of film certification சொல்லுது. அவங்க இப்ப அங்க உச்சநீதிமன்றத்துல நான் சொன்ன மாதிரி இவங்க கேட்டிருந்தாங்கன்னா அதிகபட்சம் அவங்களுக்கு வந்து ஒரு டேட்டை ஃபிக்ஸ் பண்ணி அவங்க தரப்பு நியாயங்களை கேட்டு ரிவர்சிங் கமிட்டி போட்டு கட் பண்ணி மிச்ச படத்தை முதல்ல போர்டு சர்டிஃபிகேட் கொடுங்கன்னு சொல்லி முடிஞ்சு போச்சு. இவங்க என்ன பண்றாங்க, மறுபடியும் ஆஷா தீர்ப்பே எடுத்துட்டு போறாங்க. நீதியரசர் ஆஷா தீர்ப்பை எடுத்துட்டு போயிட்டு அவங்க வந்து 24 சரத்துப்படி சரின்ட்டாங்க, ஆனா இவங்க தடைன்ட்டாங்க, நீங்க தடையை ஒடிச்சு ஆஷா தீர்ப்பு மேற்கொண்டு இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்கன்னு சொல்லி சொல்லுங்கன்னு சொன்னா நீதியரசர் ரெண்டையும் பார்ப்பாங்க, டபுள் பெஞ்சையும் பார்ப்பாங்களே. ஏன்பா நீங்க வந்து தடை கொடுத்தீங்க அவங்க கொடுத்த தீர்ப்புக்கு? இல்லைங்க இவங்க தரப்பு நியாயங்கிற சொல்றேன்றாங்க, அவங்க சொல்றதுக்குள்ளேயும் நீ படத்தை ரிலீஸ் பண்ணலாம் அவங்க ஆர்டர் கொடுக்குறாங்க, அதனால ஸ்டே கொடுத்து டைம் கொடுத்து உங்க தரப்பு நியாயங்களை சொல்றோம், 21ஆம் தேதி வாங்கன்னு சொல்லியிருக்காங்க. அப்ப கரெக்டு தான் நீ சொல்றது, அவங்க தரப்பு நியாயங்களை சொல்ற டைம் கேளு, உன் ப்ரெஷருக்கு உன் ரிலீசிங் டேட்டுக்குலாம் இங்க சுப்ரீம் கோர்ட் வேலை செய்யாது, கிளம்பு ராஜா அப்படின்னு அனுப்பிச்சிட்டாங்க.
இப்பயும் நான் சொல்றேன், 21ஆம் தேதி இது ஜனநாயகன் படக்குழு போயிட்டு ரிவைசிங் கமிட்டி என்ன சொல்லுதோ அதை நாங்கள் ஒத்துக்கிறோம். ரிவைசிங் கமிட்டி பார்த்து எங்களுக்கு என்னென்ன இது இருக்கோ படத்தை என்னென்ன இருக்கோ அவங்க சொல்லுவாங்க, ரிவைசிங் கமிட்டியில் இதெல்லாம் மாற்றணும், அதெல்லாம் மாற்ற நாங்கள் சம்மதிச்சு எங்களுக்கு சர்டிஃபிகேட் கூட நீங்கள் ஒத்துக்குங்க அப்படின்னு சொல்லி சமாதானமாக போனாங்கன்னா அது அடுத்த கட்டத்தில் நகரும்.
சீக்கிரமா தரணும்.
மறுபடியும் இவங்க டபுள் பெஞ்சில் போயிட்டு நீங்கள் அந்த ஆஷா கொடுத்த தடையை முதல்ல நீங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்க, இதுக்கு தடை கொடுங்கன்னு கேட்டால் நகரவே நகராது. யார் அவங்க பின்னாடி இந்த இயக்குறாங்கன்னு தெரியல. ஒருவேளை வேண்டுமென்றே இவர்கள் தாமதப்படுத்துகிறார்களோ அந்த இன்சிடென்ட்டை நான் சேர்த்து பார்க்குறேன்.
மிக்க நன்றி சார், பல்வேறு தகவல்களுக்கு நன்றி.
நன்றி.
நேயர்களை மீண்டும் சந்திப்போம். இணைந்திருங்கள் ஸ்பெக்ட்ரம் தமிழோடு. நன்றி நேயர்களே.